உழைச்சு சாப்பிடணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கோயில் ஒண்ணு கட்டிக்கிட்டு இருக்கோம், நிதி உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
நம்மளோட பிக்காளியா இருப்பான் போல் இருக்க.
ஏற்கனவே தான் சாதிக்கு ஒரு கோயில் வீதிக்கு ஒரு கோயில்னு இருக்கு, ஏன் இன்னொரு கோயில்?
உள்ள அனுமதிக்கப்படாத இதரர்களை அனுமதிக்கப்படாத சூத்திரர்களை வச்சுங்க.
உள்ள அனுமதிக்கப்படாத சூத்திரர்கள் ஏன் அனுமதிக்கல?
அதுக்கு போகாதீங்க.
சொத்துக்கு வழி இல்லாதவங்க கூட சூப்பரா கோயில் கட்டி கும்பிடும் போது நாங்க கும்பிடக்கூடாதா?
ஓ, நீ அப்படி வரியா?
சொத்துக்கு வழி இல்லாதவங்க கூட சூப்பரா கோயில் கட்டி கும்பிடும் போது நாங்க கும்பிடக்கூடாதா?
என்னைய திட்டுச்சு?
இல்ல இல்ல சார், ஹாரி பாட்டர்.
நல்லா கும்பிடுங்க. கும்பாபிஷேகம் நடத்தும் போது எனக்கு தான் முதல் மரியாதை, நான் சொல்றதான் கேட்கணும். அடுத்த சாதிக்காரன் உள்ள வரக்கூடாதுன்னு ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு சாவுங்க.
ஆக்சுவலா அமர் பிரசாத் வந்து உங்களோட பெயர், ரெட்டி வந்து படிச்சு வாங்கின பட்டமா?
ஏன் படிச்சு வாங்கினாதான் ரெட்டி பட்டமா? அது என்னோட கேஸ்ட் நேம்.
அப்புறம் கோர்ட் வந்து கோயிலோட சேர்த்து சாமிக்கு சீல் வச்சிரும். படிக்கிற பள்ளிக்கூடம் எல்லாம் பாலடைஞ்சு கிடக்கு, அதை எடுத்துக்கட்ட எவனுக்கும் துப்பு இல்ல. கோயிலை கட்டுறாங்களாம், கோழியை வெட்டுறாங்களாம்.
சாமி கும்பிடுறதுல கூட சாதி பாக்குறவங்க தானடா நீங்க.
மக்களுக்கு, இளைய சமுதாயத்துக்கு புரியணும். பள்ளனும் பறையனும் கோயிலுக்கு போகக்கூடாது, சேர்ந்து நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தால் சூத்திரன் பாப்பான் அளவு உயர மாட்டான்.
கடவுளுக்கு செலவழிக்கிறதை விட கல்விக்கு செலவழிங்கடா, அடுத்த தலைமுறையாவது அறிவோட பிறக்கட்டும். போங்கடா.
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க.
குட்ட லெவலுக்கு இறங்கி குழப்பினாவே குமுற குமுற அடிப்பானுங்க. இப்ப கடல் லெவல்ல காலப்பட்டிருக்கேன், கதற கதற அடிப்பானுங்கடா.
எப்படி எப்படி எப்படி?
நாங்க ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூட்டி போராட்டம் பண்ணி ஜல்லிக்கட்டை காப்பாத்துனா இந்த நாயாலதான் ஜல்லிக்கட்டு இருக்கா?
காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்.
கம்போட இருக்க வேண்டிய உங்களை கொம்போட வரைஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க.
ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு, உனக்கு மாநில தலைவர் பதவி வேற. ஐபிஎஸ் நீ, அரசியல் தெரியுமா, ஹிஸ்டரி தெரியுமா, டேட்டா தெரியுமா, ஒரு மண்ணு தெரியாது, கண்டதையும் பேசுற.
எல்லாருக்கும் வணக்கம். சைடுல ஒயிட் போட்டிருக்கிறதுனால ஓபிஎஸ் நினைச்சிடாதீங்கடா பேர பசங்களா.
ரெண்டும் ஒண்ணுதான்.
நான் உங்க தாத்தாடா. எல்லாரும் வாங்கடா, இங்க வாங்கடா. ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
எங்களை பொறுத்தவரை நாங்க சொன்னதான், கதவுகள் மட்டுமல்ல ஜன்னலும் திறந்திருக்கு. எந்த கட்சியாக இருந்தாலும் திறந்திருக்கு. ஜாயின் பண்றது பண்ணாது அவங்களுக்கு.
எல்லாம் திறந்திருக்கு.
உங்களுக்கு தாண்டா கடையை திறந்து போட்டு உட்கார்ந்துருக்கேன். பேர பசங்களா, என் மகன் போன்ற வாலிபர்களுக்கும் சரி, பேர பசங்களா, நான் உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து, உங்க காலுகள்ல எல்லாம் விழுந்து, எல்லாத்துலயும் விழுந்து கேட்கிறேன், தாத்தா கிட்ட வாங்கடா, அயோக்கிய நாதாரிங்களா வந்து தொலைங்கடா.
இப்ப நான் என்ன செய்ய? இப்ப நான் என்ன செய்ய?
எல்லார் அக்கவுண்ட்லயும் 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னு சொன்னியே, எப்ப செய்வ?
அது நாளைக்கு. இப்ப நான் என்ன செய்ய?
வீடு இல்லாதவங்களுக்கு எல்லாம் வீடு கட்டி தருவேன்னு சொன்னியே, எப்ப செய்வ?
அது அடுத்த வாரம். இப்ப நான் என்ன செய்ய?
கருப்பு பணத்தை ஒளி பண்ண சொன்னியே, எப்ப செய்வ?
அது அடுத்த மாசம். இப்ப நான் என்ன செய்ய?
முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னடா இருக்கும்.
இப்ப நான் என்ன செய்ய?
தம்பி, நீ ஒன்னும் செய்ய மாட்டேன்னு.
தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் பாரதிய ஜனதா அது ஒரு மதவாத இயக்கம்.
போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கிறான் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன வாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
இன்னைக்கு மதத்தை சொல்லி மக்களை பிரித்து, ஜாதியை சொல்லி பிரித்து, மதத்தால் மக்களை பிரிக்கின்ற அந்த கட்சியை நாம் நோயாக விடக்கூடாது.
பாத்தியா, அண்ணன் இங்கேயே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பார்.
கஞ்சா செடியை மேய்ஞ்சிட்டு இந்த ஆட்டுக்குட்டி annamalai என்ன சொல்லிருக்கான்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே போதை பொருளோட தலைநகரமா. ஏண்டா நாய, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே போதை பொருளோட தலைநகரமா. ஏண்டா நாய.
ஆஹா அக்கா, இந்த சாக்குல உன்னுடைய அடி மனசு ஆசைகள் எல்லாம் நிறைவேத்திக்கிறியா?
நீ சொல்றதெல்லாம் கேட்டு ஊ கொட்டுறதுக்கு இது என்ன வடக்கா? வா, உண்மை என்னன்னு புள்ளி விவரத்தோட சொல்றேன்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
2018 புள்ளி விவரத்தின்படி நீ வார்த்தைக்கு வார்த்தை சொன்ன ஓபியம் ட்ரக்ஸ் குஜராத்ல மட்டும் 4057 கிலோ பறிமுதல் பண்ணிருக்காங்க.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
உத்தரப்பிரதேசத்துல 3994 கிலோவா பறிமுதல் பண்ணிருக்காங்க.
நாங்கெல்லாம் உங்க தம்பிங்க. என்ன
தம்பியா? எனக்கு எதிரா தம்பி?
தொழில் ரீதியா தம்பிங்கன்னு சொல்ல வந்தோம்ன.
ஆனா நீ ட்ரக்ஸ் தலைநகரம்னு சொன்ன தமிழ்நாட்டுல 0.007 கிலோ. அதாவதுடா மயிறு, அதாவதுடா மயிறு.
எது? அதுக்கு என்னப்பா வேணா?
அதாவதுடா மயிறு.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா?
பறிமுதல் பண்ணது 12,838 கிலோ ஓபியம். வெறும் 3 வருஷத்துல எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நீயே கணக்கு போட்டு பாருடா பரதேசி annamalai.
வலிக்குது, அழுதுருவேன்.
ட்ரக்ஸோட தலைநகரம், the drugs gate, drugs land, இந்த மாதிரி குஜராத்துக்கு நிறைய பேர் இருக்கு. இதுதான் நீயும் உங்க அப்பா மோடியும் குஜராத் மாடல்னு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம்.
புதிய புழுக அவன் ஓட ஓட வரட்ட போறாங்க பாருங்க அவனை.
தமிழ்நாட்டுக்குள்ள அந்த ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. இல்ல,
தமிழ்நாடு கிடையாது, இந்தியா.
அதாவது நான் எந்த கட்சியும் கிடையாது, சும்மா அது ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறவன், ஒரு முக்கியமான சென்ட்ரல் அரசியல் தலைவர் எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். அதை விட்டுட்டு அவன் வந்து அவன் இஷ்டத்துக்கு பேசுறதுன்னா.
அண்ணே, காவேரி பிரச்சனையை முதன் முதலாக தமிழகத்துல பேசினதே நான் தானா?
தக்காளி கேட்கின்றாள் என்ன பூலா. எதை எடுத்தாலும் ஊழல், எதை எடுத்தாலும் இவனும் ஓகேனா, இவன் ஓகேனா கேட்குறேன். ஓகேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ண சொல்லுங்க.
சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு?
ஒரு காலத்தில் பாருங்க, ஓட தான் போகிறான் அவன். ரொம்ப பெரிய மேதாவி மாதிரி பேசிட்டு இருக்கான்.
இன்னைக்கு நிலைமையில தமிழ்நாட்டுல 13,000 வகுப்பறைகள் மரத்தடியிலும் வெட்டவெளியிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 13,000 வகுப்பறைகள்.
எந்த சார் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியினுடைய தகவலா அது? இப்ப 13,000 வகுப்பறைகள் வந்து மரத்தடியில் நடக்குதுன்னா இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. இது வந்து ஆஸ் பர் இந்தியன் கவர்மெண்டோட ரெக்கார்டான்னு கேக்குறேன்
சார். இந்த ரெக்கார்டு எங்களுடைய மாநில தலைவர் சேலம் சுற்றுப்பயணம் போனப்ப ரெக்கார்டிங்ல பேசி நான் பேசுறேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
என்ன மேதாவி அவன், என்ன படிச்சிருக்கானு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஒரு அரசியல் தலைவர் மாதிரியா பேசுறான், ரவுடி மாதிரி பேசுறான்.
யாராவது வருவாங்க சார், பணம் கொடுங்கன்னு உங்களை மிரட்டுவாங்க.
அது எப்படி முடியும்? யார் வருவாங்க?
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
இப்போ இவர் 1000 ரூபா உரிமை தொகை கொடுத்தாருன்னா எடப்பாடி சொல்லுவார் 2000 ரூபா தரேன் பாரு, புரியுங்களா? இவன் வந்து annamalai வந்து அதெல்லாம் கொடுக்க மாட்டான். அவன் ஒரு கஞ்சன், அவன் எவனாலும் கொடுத்தானா வாங்கிக்குவான்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
பெரிய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதற்கான வாடகை இன்னொருத்தர் கொடுக்கிறாங்க. வீட்டினுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.